தமிழக அரசியல் சூடுபிடித்திருக்கிறது. காங்கிரஸை பொறுத்தவரை இருந்தால் இருக்கட்டும், போனால் போகட்டும் என்ற ரீதியில் திமுகவினுடைய மூத்த எம்பி சொன்னதாக தகவல் வருகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும் என்று பலரும் கருத்து கணிப்பில் சொன்ன பிறகு தற்பொழுது அதை நோக்கி பயணிக்க இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுகவில் காங்கிரசுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும், ஆட்சியிலும் பங்கு வேண்டும் என்று ஒரு சில காங்கிரஸ்காரர்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். ஆனால் அதிக தொகுதிகள் திமுக காங்கிரசிற்கு கொடுக்காத பட்சத்திலும் திமுகவை விட்டு காங்கிரஸ் வெளியே வருமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியுற்ற பிறகு கூட்டணிக்குள் காங்கிரசுக்கு பலம் குறைந்ததாகவே கணிக்கப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலினா தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய விஜயா என்று பார்க்கும் பொழுது காங்கிரஸ் மேலிடம் என்ன முடிவு எடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது சற்று யோசிக்கத்தான் வேண்டும். தமிழக காங்கிரஸ் முகமாக பார்க்கப்படும் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக உருவெடுத்திருக்கிறார். இருந்த போதிலும் திமுகவை விட்டு காங்கிரஸ் வெளியே வருவதில் காங்கிரசினுடைய மேலிடத்திற்கு உடன்பாடு இல்லை என்றுதான் பிரவீன் சக்கரவர்த்தியும் சூசகமாக சொல்லி இருக்கிறார்.